புகாரி ஷரீஃப் ஹிஜிரி இருநூத்தி முப்பத்தி எட்டுல கிதாபா வருது எத்தனைல

இமாம் திருமிதி இமாம் புகாரியுடைய மாணவர் இருநூத்தி ஐம்பத்தி எட்டுல திருமிதி எழுதப்பட்டு முடிக்கப்பட்டால எதுக்குள்ளாலி முன்னூருக்கு அபீசுடைய சனதுகளை கொண்டு போய் முன்னூறுக்கு வெளியே சேர்க்கவும் இல்லை சனதுகளை கொண்டு போய் முன்னூறுக்கு முன்னூறுக்கு பேசினாலே வெளியே சேர்க்கவும் இல்லை தக்லீப் செய்ய வேண்டிய இமாம்களை கொண்டு போய் முன்னூருக்கு வெளியே சேர்க்கவும் இல்லை இமாம் அபு ஹனீபா ஹிஜிரி எண்பதுல பிறந்தார் நூத்தி ஐம்பதுல பார்த்தானார் இமாம் மாலிக் ஹிஜிரி தொண்ணூறுல பிறந்தார் நூத்தி எழுபத்தி நாலு பார்த்தானார் பிறந்தார் இருநூத்தி நாற்பத்தி ஒண்ணுல ஷகிதானார் இந்த இருநூத்தி நாற்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் இந்த துணியால மகிழ்ச்சியேவல்ல ஒரு புள்ள பேசல آروتی اروتی آئی آر وومی وائد مر پ நாலு மதுரங்களுண்ட சக்களை செய்யாம ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிம் வாழ்ந்தது கிடையவே கிடையாது இமாம் திருமதி சொல்றார் நான் ஒரு ஷாஃபி என் உங்களுக்கு வெக்கமா சொல்ற உங்களுக்கு வெக்கமா இமாம் நசாயி சொல்றார் நான் ஒரு ஷாஃபி என் உங்களுக்கு வெக்கமா இமா இபு மாதா சொல்றார் வெக்கமா இமா அகமது அபுதா சொல்றார் நான் ஒரு ஹம்பல் என்று உங்களுக்கு வெக்கமா நான் ஒரு ஜாபியன் சொல்றேன் இமா இமாமது ஹம்பல் அஹமோதா சொல்றாரு இமாம் அகமது சொல்ற எனக்கு ஒரு சட்ட பிரச்சனை நான் கொரான தேடுவேன் இல்லன்னா ஹதீஸ்ல தேடுவேன் இல்லன்னா சஹாபாக்கள் வசுவால தேடுவேன் இல்லன்னா தபீம்கள் தேடுவேன் அப்படின்னு இல்லன்னா இமாம் ஷாஃபி சொல்றத நான் வசுவாவா எடுத்து அப்படி இல்லா நான் இமாம் ஷாஃபி சொல்றத

ള ാല ാ <tegued> ് വക്ക തിയാട ി ണ. ാട ഹി തത ക. ണ ലി റചറെ ആല മളു മ െ ്കയ ിൽ ാള ന ന തെ പോത. ഇ ാപയടെ കിവ പോത. ാകട ക പമു ക ത് പ് ്. வேற யாரும் வரைக்கும் முன்னால கிதாப் எழுதினது இல்ல இந்த இந்த தலைப்புல கிதாப் எழுதினது கிடையவே கிடையாது இமாம் ஷாப் எழுதினது ஒரு கடிதம் அந்த கடிதத்தை இன்னைக்கு கிதாப் என்று மோந்து கொள்ற இந்த கடிதத்துக்கு என்ன பேர் இப்ப கிதாபு பேர் ஆனா பேர் கிதாபோட பேர் என்ன கிதாபுட பேர் கடிதம் அது ஒரு கித்தாப் கிதாபோட பேரு கடுதா கடு அதனால சகோதர நாங்க ஷாஃபியாக்க இருந்து என்ன செய்யணும் பெருமைப்படணும் அப்பா இன்னைக்கு மத தேவல்ல சொல்றேன் கருத்து பிரச்சனையான மஸ்தலால் என்ன சொல்றாங்க சொல்லுங்க இப்ப பேசுங்க இப்ப தலையை கொடுத்து கேளுக்கும் அவசரமா முடிச்சுப்பேன் சரியா மதுரை தேவையில்லைன்னு சொல்றவங்க அவங்க ஐக்கா இல்லையா அவங்க என்ன அவங்களோட சமுதாயத்துள்ள இக்கா இல்லையா ஈக்கா இல்லையா அவங்களோட கொஞ்சம் பேச்சுவார்த்தை செஞ்சவங்க கையொச்சுங்களே கொஞ்சம் பேசிக்கி கையோச்சிடணும் ஐயோங்களே அப்பா வச்சுருமா ஏன் இவ்வளவு வெக்கம் பண்ணிருக்க சரி இவங்க கருத்து வேறுபாடு அனுபவம்

مدلوار ہدیس ہدیس رسو سلائی سنم اللہ سلو

இப்ப இதுல ஏதோ நாங்க சொல்றோம் இவன் ஷாபி சொன்னாங்க நபியுடைய செயல் சொல்லி எடுத்தோம் அந்த சொல்லுடைய ஹதீஸ் அந்த சொல்லுடைய ஹதீஸ் அயர் பண்ணாங்க இவன் ஷாபிரம் உங்களுக்கு வாள் நாங்க எடுத்துக்கணும் இவன் என்ன சொல்றது ரெண்டு ஹாதீஷையும் வச்சா இவங்க ஒரு நாளும் அந்த ரெண்டாவது ஹதீஷ பேசுறது இல்ல வால ஹதிச வணங்க மட்டும்

இந்த ஹதீசுக்கு தானே எந்த ஹதீஸ் முதலாவது ஹதீஸ் நல்லா விளங்குவோம் நான் நினைக்கிறேன் இந்த நான் பேசினா இந்த இந்த கை கை முட்டங்கால் வைக்கிற ஹதீஸ் வந்து பொதுவா அரவாசி பேருக்கு விளங்காது உண்மையிலே விளங்காது ஆனா விளங்க முயற்சி செய்யணும் இந்த முதலாவது ஹதீசிக்கு தானே என்ன ஹதீஸ் இதை அத்தஜ ஆதுக்கும் நீங்க உங்களை யாராவது சுஜீவ் செய்றீங்கன்னா

ரசுல்லல்லாஹு அலைஹி வஸலாம் உளற மாட்டாங்க. எனவே இந்த வாசகம் எங்கேயோ பிறந்தீங்க. எங்கண்ட ஐடென்டிஃபை பண்ணி கோளல. ஆனா இது பிறண்ட ஹதீஸ்டா. இது வாசகம் பிறண்ட ஹதீஸ். என்று இது ழாயிப்னு சொன்னாங்க. இமாம் ஷாஃபிஉ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி படிஏன் எல்லாம். ஏனென்றால் இது ஹதீஸ்ல ரெண்டு ரெண்டு வாஸஹம்மே இருக்கு. முதல்ல ஒட்டாம் படுக்கிற மாதிரி படுகவும். முதல் வாசகம் என்ன சொல்லுது ஒட்டாம் படுக்கிற மாதிரி சுஜூதுக்கு போவோம் இரண்டாவது வாசகம் சொல்லுது முதலாவது கையதா ஒட்டாம் படுக்கிறது எப்படி ஒட்டாம் படுக்கிறத பார்த்தவங்க நிற்கிறாங்களா இங்கிறீங்களா பொட்டாசுக்கு முன்னுக்கு ரெண்டு மடிப்பு எங்கட கையில ஒரு மடிப்பு தான் மத்த எல்லா பிராணிகளுடைய முன்னங்கால ஒரு மடிப்பு தான் பொட்டாசுல ரெண்டு மடிப்பு பாருங்க ஒட்டாம் படுக்கிறது முதலாவது ஒரு மடிப்பு மடிக்கும் மடிச்சு குத்தும் அடுத்த மடிப்பு இப்படி மடிச்சு முதலாவது இப்படி போகும் முதலாவது முன்பகுதி இறக்கி அப்படியே படுக்கும் அதுக்கு பிறகு கீழ வந்துடும் படுக்கிறது முதலாவது முன்னது முதலாவது முன்னி ஹதீசுடைய முதல் வாசனம் என்ன சொல்லிச்சு போவானா முதலாவது கையை வைக்க வானம் மொதலா கையை வைக்க வானம் இரண்டாவது சொல்லுவது வாசகம் மொதா கையோண்டு ஹதீசுடைய முன் பெண்ணுக்கு முரண்படுது விளங்குதா

எங்களுக்கு அவ்வளவுதான் நாங்க முன்னால வைப்பாரு எங்களுக்கு கேரண்டிக்கு வசூல் கிட்ட இருந்து நல்ல மக்கள் திறந்து நாங்க எடுத்தோம் எங்களுக்கு யாரு கிட்ட இருந்து எடுக்கணுமோ எடுத்தோம் கொரான் சொன்ன தகாம உள்ளவர் திறந்து எடுத்தோம் பின்னால வந்து எப்ப பின்னால வந்து யாராவது முன்னால போனவங்க எல்லாம் பிளாங்க புதுசா நாங்க தாரோம் சொல்றான்ண்டா கொசு சொல்ல சொன்னாங்க அவனை அவன என்ன சொல்றாங்க சொல்ல முஸ்லிம் ஹதீஸ் வருது எங்க கடைசி காலத்திலே உருவெடுப்பார்கள் ஆகிய தஜால்கள் என்ன செய்வாங்க தெரியுமா புதிய புதிய செய்திகளை கொண்டு வருவாங்க விமானம் நீங்களோ உங்களுடைய மூதாதையர்களோ கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க

யார் கொண்டு வருவானோ கருத்துக்கு மாத்தமா கொண்டு சொன்னாங்க ஆகும் நான் உங்களையும் எச்சரிக்கை செய்கிறேன் உங்களுடைய மூதாதையர்களையும் எச்சரிக்கை செய்கிறேன் எல்லாத்தையும் உனக்கும் வர ஆயோத்தின் உனக்கும் இவர்கள் உங்களை வலிக்கெடுக்காமல் இருக்கட்டும் உங்களை குழப்பாமல் இருக்கட்டும் இவன் குழப்பவாதி நாங்க சொல்லலாம் இவன் கெடுக்கிறவன் நாங்க சொல்லலாம் வழி கெடுக்கிறவன் நாங்க சொல்லலா இவன் கஜா சொல்லலா இருந்தான் இவன் பொய்யன் பொய் சொல்லலா இருந்தோம் யாரு யாரு முன்னோர்களுடைய கருத்துக்கு மாத்தமானதை கொண்டு தீரனு பேசுறாரோ அவர் யாருக்கு யாரு மது மதுலபுனுக்கு வலி கேடுகிறேன் என்று சொல்றாங்க அவன் அல்லாட மேல இட்டுக்கட்டு என்ன செய்றான் அல்லாஹவின் மீது படுதோடு சொல்றான் அல்லாஹ ஒரு சொல்றான் மா கே நல்ல உலியுபில்ல கோம்ப அதை அதான் அல்லாஹு ஆனால் அவர் கூட்டத்துக்கு நேர்வலி காட்டியதன் பின்னால் அவர்களை வலி கெடுக்க மாட்டான் நேர்வழி காட்டியதன் பின்னால் வலி அனுப்பி இந்த நேர் வழி காட்டியதுக்கு பின்னால இருபத்தி இருந்தாங்க நாற்பத்தி ஒன்றில் இருந்து ஆயிரத்தி அறுபத்தி ஏழு வருஷம் இருபத்தி ஆறு வருஷமா இந்த பூமியில் மது முதல் நாவில் ஒன்றை பின்பற்ற ஒரு ஒரு முஸ்லிம் இல்ல ஏனா யாராவது கொண்டு வர சொல்லு வருஷமா ஒருத்தர் முதலாவது இந்த துணியால தேவல்ல நாங்க நேரடியா கொர ஹதீஸ் எடுக்கோம் என்று பேசினவர் நவீர் என்று சொல்றவர் அவர் டில்லியை சேர்ந்தவர் எங்க எங்க டயல் நாடு டில்லியை சேர்ந்தவர் پہ نوتی ہوں مدد مدبر و